அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ராசிபலன் பலன் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் நிதானத்துடன் செயல்படுவது வெற்றி தரும் ரிஷபம் நிதி நிலைமை மேம்படும் உறவினருடன் இருந்த மனக்கசப்புகள் மறையும் மிதுனம் உத்தியோகத்தில் கவனம் தேவை அலைச்சலை குறைப்பது நல்லது கடகம் பயணங்கள் சாதகமாக இருக்கும் சமூகத்தில் மதிப்பு கூடும் சிம்மம் நீண்ட நாள் காரியம் என்று நிறைவேறும் மனதில் உற்சாகம் பிறக்கும் கண்ணி திட்டமிட்ட வேலைகளில் வெற்றி நிச்சயம் தன்னம்பிக்கை உயரும் துலாம் பேச்சில் நிதானம் தேவை எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் விருட்சிகம் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும் சுப பேச்சுவார்த்தைகள் பலன் தரும் தனுசு மனதில் இருந்த குழப்பம் நீங்கும் நண்பர்களின் ஆதரவு உண்டு மகரம் பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தி வரும் உதவியும் கிடைக்கும் கும்பம் பணப்புழக்கம் சீராகும் புதிய திட்டங்களால் வெற்றி காண்பீர்கள் மீனம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ஆன்மீக நாட்டம் கூடும் இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும் நன்றி வணக்கம்